ஆண்டுதோறும் சென்னை மெரினாவில் நடக்கும் படுகொலை செய்யப்பட்ட ஈழத் தமிழர்களுக்கான நினைவேந்தல் கூட்டம் இந்த ஆண்டு காவல்துறையால் தட்டு நிறுத்தப்பட்டது இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுக்காக ஒவ்வொரு ஆண்டும் சென்னை மெரினாவில் நினைவேந்தல் கூட்டம் மே பதினேழு இயக்கத்தால் நடத்தப்படுவது வழக்கம் ஆனால் இவ்வாண்டு இதை நடந்த அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தடைகளில் மீறி அப்பகுதியில் குவிந்த மே பதினேழு இயக்கத்தினர் மற்றும் தமிழ் அமைப்புகளைச் சேர்ந்தவர்களை காவல்துறை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தது எங்களின் உரிமை அஞ்சலி செலுத்துவது அந்த அஞ்சலி செலுத்த உரிமை மறுக்கின்ற காவல்துறை எடப்பாடி அரசை வீழ்த்துவாம் பாரஜ ஜனநாயக்சி அரசு வீழ்த்துவாம் எடப்பாடி வீட்டுக்கு செல் எடப்பாடி மோடி கைக்கோலி மோடியன் கைக்குள இடபாடி வெளியே போ இந்த காவூர் குற்ற அதிகாரி காவூர் குற்ற அதிகாரி சிவகுமார் சிவகுமார் என்ற அதிகாரி படுமவ அடித்தார் மோசமான வார்த்தை பேச அடித்தார் அ சிவகுமார் என்ற அதிகாரி தமிழனனக் களையத் இந்த காவூர் புறை மோடியன் காவூர் புறை தமிழர்களுடைய விரோதமான காவூர் புறை இடபாடி அரசுக்கு எதிரான போராட்டத்தை மேபோதனளுக்கும் செய்யும் தமிழீளம் வெள்ளட்டம் வெள்ளக் குரிகள் விடுதலை புலிகள் வெள்ளட்டம் தமிழ் ஈழம் வெள்ளட்டம் விடுதலை புலிகள் விடுதலை வெள்ளட்டம் ஈழம் வெள்ளம் எங்களுடைய உரிமை எடப்பாடி எடப்பாடி அரசை வீழ்த்துகின்ற வேலையை நாங்கள் செய்வோம் விநாயகர் விநாயகர் சதுர்த்திக்கு அரும்பு காவல்துறை கடந்த ஆண்டு வரை அமைதியான முறையில் நடைபெற்று வந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு இப்போது அனுமதி மறுக்கப்படுவதற்கு தமிழக அரசை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் பாரதிய ஜனதா அரசே காரணம் என்பதே கைது செய்யப்பட்டவர்களின் போர்க்குரலாக உள்ளது

உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம் நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கொடி நன்றிகள் இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சு வருகின்றனர் இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் தேனா பேங்க் ஆல்வார்பேட் பிரான்ச் அக்கவுண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் பிகேடிஎன்ஓ சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி